மச்சான், என் ஜாக்கி செடி காணும்டா.
என் மேனேஜர் காணும்டா.
அது மட்டுமா காணும், என் லெவிஸ் பேண்டே காணும்.
இவங்க காணும் தேடுற எல்லா பொருளுமே இவங்கிட்ட தான் இருக்கு. இவன் தான் சிக்கி. சிதம்பரம் கிருஷ்ணன்ற தன்னோட பேரை ஷார்ட்டா ஸ்டைலா சிக்கின்னு மாத்தி வச்சுக்கிட்டான். இவனோட ஒரே கவலை மற்ற பசங்களை மாதிரி பைக் பின்னாடி ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு சுத்தணுங்கிறது தான். இவங்கிட்ட போய் கேட்டா என் டேஸ்ட்டுக்கு ஏற்ற பொண்ணே கிடைக்கல அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மை என்னன்னா இவனுக்கு பொண்ணே கிடைக்கலங்கிறது தான். இப்போ கூட பாருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க டுவெல் பி வருமா?
டுவெல் பிலாம் இங்கே வராதே.
அப்போ தேர்ட்டீன் பி?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
இல்லைங்க, ஒரு மாசமா உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. I love you.
என்ன வெறும் ஹாய் மட்டும் தான் போட்டிருக்கு, என் பேர் போடலையா?
இல்லைங்க, எனக்கு உங்க பேர் தெரியாது.
அது என்ன எல்லா பசங்களும் ஒரே மாதிரி கிரீட்டிங்ஸ் வாங்கிட்டு வரீங்க?
இல்லைங்க, மார்க்கெட்லேயே தான் விலை கம்மி.
Hi darling.
திங்க தெரியாதவனுக்கு தான் பண்ணு கிடைக்குது.
எவனோ இடியில போட்டுக்க மச்சி கன்னத்துல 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 அட இவனுக்கு எவனோ இடியில.
Darling, you want bun?
No, only pizza.
Okay, let go to pizza.
It's a dangerous. Uh, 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 கொத்தமல்லி கருவாடு, ஏ ஏ கருவாடு, ஏ ஏ கருவாடு. Mm, mm, ah, ah. Hey baby, what's up? Uh, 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 it's so dangerous.
Hello.
Uh, dangerous. Yes.
என்ன பண்ணினுங்கிற? ஆ, அந்த ஹெட்ஃபோன் மேலே சேர்ந்தானே நானே இந்த ஹெட்ஃபோனை கேட்டுனுக்கிறேன். சும்மா சீன் போட்டுனுக்கிறேன். சிப்ப.
இப்படிதாங்க அவனோட எல்லா பிளானுமே சொதப்பிக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அவனுக்கும் ஒரு பொண்ணு சிக்கிச்சு. Hello
Sir, I'm calling from I C Bank. We are offering a free credit card. Are you interested?
<laughs> இங்கே கஞ்சிக்கே வழி இல்லையா, புட்டுக்கு பழம் கேக்குதா? இல்லை மேடம், கார்டெலாம் வேணாம் மேடம்.
சார், உங்க ஃப்ரெண்ட் யாராவது இருந்தா ரெஃபர் பண்ணுங்களேன்.
நம்ம பையன் ஒருத்தன் இருக்கான், உங்களுக்காக ரெஃபர் பண்ணுறேன். ஆமாம், உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
I'm Pooja. நீங்க?
என் பேர் சிக்கி மேடம்.
பக்கி?
மேடம் பக்கில மேடம், சிக்கி ஸ்வீட் சிக்கி.
இப்படி தாங்க அந்த பொண்ணை சிரிச்சு பேசியே சிக்க வச்சான் இந்த சிக்கி.
அப்படியா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே பேசிகிட்டு இருக்குது? நான் ஒன்று சொல்லட்டுமா? எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நீங்க தான் என்னை பார்த்ததே இல்லையே.
ஃபோனில் எப்படிங்க பார்க்க முடியும்? நேரில் வாங்க, இதே டைலாக் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்புறம் ஆமாம், என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்காம தான் உங்களை ஒரு மாசமா பார்க்காம பேசிட்டு இருக்கேனா
நான் என் மனசில் உள்ளதை சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. I love யூங்க.
நினைச்சேன்.
அப்போது நீங்கள்
ம், நம்ம நேர்ல மீட் பண்ணுவோம், அப்ப சொல்றேன்.
அப்போ எங்கெங்க மீட் பண்ணுவோம்?
Coffee Day Nungambakkam.
கண்டிப்பாங்க. என்ன கலர் ட்ரெஸ்ஸில் வருவீங்க?
I'll be in black and that's my favourite. நீங்க?
எனக்கும் பிளாக் தாங்க ரொம்ப பிடிச்ச கலர். நானும் அதே கலரில் வந்துடுறேன்.
<laughs> ஸோ சிக்கி, நாளைக்கு evening five o'clock Coffee Day, கண்டிப்பா வந்துருங்க, மறந்துடாதீங்க.
ஐயோ அண்டவா, இந்த பொண்ணு மட்டும் பூஜாவாக இருக்கக்கூடாதுடா.
சிக்கி,
நீங்கள் பூஜா இல்லைல்ல?
நான் தாங்க உங்க பூஜா. இதுல என்ன சந்தேகம்? ரெண்டு பேரும் பிளாக்ல வரலன்னு சொன்னீங்க.
ம், நான் தான் சொன்னேன்.
செப்பல் கூட பிளாக் கலர்ல தாங்க போட்டிருக்கேன்.
ரொம்ப முக்கியம்.
போன்ல என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, இப்ப என்ன சொல்றீங்க?
சான்ஸை மிஸ் பண்ணிடாதடா சிக்கி. பரவாயில்ல, கொஞ்சம் யோசிச்சு பாரு. நமக்கு தேவை பைக் பின்னாடி உட்கார்றதுக்கு ஒரு பொண்ணு மட்டும்தான்.
சிக்கி சிக்கி, என்ன பேசாம இருக்கீங்க?
ஆ, நான் அப்போ சொன்னதாங்க இப்பயும் சொல்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹேய், உங்களுக்கு காஃபினா ரொம்ப பிடிக்கும்ல? எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு கேப்புச்சினோ.
பரவாயில்லையே, ஞாபகம் வச்சிருக்கீங்க. உண்மையிலேயே பூஜா கொடுத்து வச்சவதான்.
ஆமாங்க, சிக்கி உங்ககிட்ட சிக்கிக்கிட்டான்ல, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
உண்மையிலேயே உங்க பூஜா ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான்.
என்ன உங்கள் பூஜாவா? What do you mean?
S, எனக்கு பின்னாடி இருக்காங்களே அவங்க தான் உங்க பூஜா.
ஹாய் சிக்கி, எங்க வாய்ஸை வச்சு கண்டுபிடிச்சிருவீங்களோன்னு நினைச்சேன்.
தப்பா நினச்சிக்காதீங்க. நீங்க உண்மையிலேயே மனசு பாக்குறீங்களா இல்ல அழக பாக்குறீங்களான்னு அதுக்காக ஒரு சின்ன டெஸ்ட் வச்சேன்.
ம் ஆ ம் ஓஹோ, நீங்க கிடைச்சதே.
உங்க மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you too.
ம்.
இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, திங்க தெரியாதவனுக்கு தான் என் பண்ணு கிடைக்கும், பண்ணு கிடைக்கும், பண்ணு கிடைக்கும்.